மயிலாடுதுறை பேருந்து நிலையம் முன்பு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் வக்பு திருத்த சட்டத்தை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர். சித்திரை மாதம் தொடங்கியுள்ள நிலையில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளது. நூறு டிகிரி வரை கொளுத்தும் வெயிலால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். இந்நிலையில் கோடையின் வெப்பத்தை பொதுமக்கள் சமாளிக்கும் வகையில் மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை பேருந்து நிலையம் முன்பு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. நகராட்சி தலைவர் செல்வராஜ், முஸ்லீம் யூத் லீக் மாநில பொருளாளர் அபு பாரிஸ் ஆகியோர் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தனர். பின்னர் வக்பு திருத்த சட்டத்தை அமல்படுத்திய மத்திய அரசை கண்டித்தும் உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தியும் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இதில் பொதுமக்கள் பலர் நீர்மோர் அருந்தி தங்களது தாகத்தை தீர்த்து சென்றனர்.